இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
கிறிஸ்துவ வேதாகமத்திலே நான் படித்த ஒரு செய்தி, யோவான் 8. இயேசு ஒலிவ மலைக்குச் சென்றார். விடிகாலையில் அவர் கோயிலுக்கு வர மக்கள் எல்லோரும் அவரிடம் வந்தார்கள். அவர்களுக்கு போதிக்கத் தொடங்கினார். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணொருத்தியை மறைநூல் வல்லுனரும் பரிசேயரும் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோயின் நமக்கு கொடுத்த சட்டம். நீர் என்ன சொல்லுகிறீர் என்றனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது கண்டுபிடிக்கும்படி அவரை சோதிக்க இப்படி கேட்டனர். இயேசுவோ குனிந்து விரலாலே தரையிலே எழுதத் தொடங்கினார். அவர்கள் அந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டதால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் முதல் கல் எறியட்டும் என்றார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதலானார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியவர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் போய்விட்டார்கள். கடைசியில் இயேசு மட்டும் இருந்தார். அப்பெண்ணோ அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தாள். நிமிர்ந்து பார்த்து, மாதே, எங்கே அவர்கள்? உனக்கு எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவளோ, ஒருவரும் தீர்ப்பிடவில்லை ஆண்டவரே என்றாள். நானும் தீர்ப்பிட மாட்டேன், இனிமேல் பாவம் செய்யாதே, போ என்றார். இந்த வசனத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, வந்திருக்கிற மக்கள் அந்த பெண்ணை கல்லால் எறிய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார்கள். இவர்கள் அதற்கு முந்தைய மறைநூலை மேற்கோளாக காட்டுகிறார்கள். இப்போது இயேசு சிக்கலில் மாட்டிக்கொள்ளுகிறார். கல்லெறியாதீர்கள் என்று சொல்லிவிட்டால் பழைய மறைநூலுக்கு அவர் விரோதியாகிறார். கல் எறியுங்கள் என்று சொல்லிவிட்டால் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்ற அவருடைய கொள்கைக்கே அவர் விரோதியாகிறார். எது செய்தாலும் அவர் குற்றவாளியாக்கப்படுவார். பழைய மறைநூலுக்கு எதிரியானால் அதுவும் தவறு. தன் கருத்தை கைவிட்டு விட்டால் அதுவும் தவறு. எப்போதும் தீர்க்கதரிசிகள் இது போன்ற பொறிவலைகளில் சிக்குவதில்லை. உள்ளிருந்து ஞானம் அவர்களுக்கு வெளிப்படுகிறது. பழைய மறைநூலை அவர் மறுக்கவே இல்லை. கல்லாலிருந்து கொல்லுவது பாவம் என்பது தவறு என்று சொல்லவே இல்லை. மாறாக, உங்களில் எவர் பாவம் செய்யாதவரோ அவர் முதல் கல் எறியட்டும் என்கிறார். இப்போது கல்லெறிதலை இயேசு ஒப்புக்கொண்டாரா இல்லையா? அவர் உண்மையில் ஒப்புக்கொள்ளவில்லை, ஆனால் அதை வெளிப்படுத்தவும் இல்லை. பழைய நூலுக்கு விரோதமான வார்த்தையினை பயன்படுத்தவில்லை. நாசுக்காக கையாளுகிறார். எப்படி சொல்லுகிறார்? உங்களில் எவன் பாவம் செய்யாதவனோ அவன் முதல் கல் எறியட்டும் என்கிறார். இப்போது யாராலும் கல் எறிய முடியாத சூழ்நிலை, அவளை காப்பாற்றி விட்டார். இதை சொல்லிவிட்டு அவர் நிமிர்ந்து பார்க்கவில்லை. மீண்டும் குனிந்து தரையில் எழுதலானார். ஏன் தெரியுமா?
ஒருவரை பற்றி அவர்கள் திருந்துவதற்கான வார்த்தைகளை சொன்னால் சொல்கிறவர்கள் அவர்களை உற்று பார்க்கக்கூடாது. புத்தி சொல்லுகிற போது, ஒருவர் குற்றத்தை சுட்டிக்காட்டும் போது முகத்தை பார்த்து கொண்டு சொன்னால் அவர்கள் பிடிவாதம் பிடிப்பார்கள். சொல்லிவிட்டு எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நடந்து கொள்ள வேண்டும் என்ற அற்புதமான உண்மையினை அந்த இடத்தில் புரிய வைத்து காட்டினார். மூன்றாவது, அந்த வசனம் போகிறது, முதியவர் தொடங்கி என்கிறார். பெரியவர்கள் முதலில் புறப்பட்டார்கள். உண்மைதானே, பெரியவர்கள் எப்போதும் அதிக பாவம் செய்திருப்பார்கள். இளைஞர்களுக்கு பாவம் செய்ய நேரம் பத்தாது. ஆனால் முதியவர்களுக்கு நீண்ட காலம் கிடைத்திருப்பதால் நிறைய பாவங்கள் செய்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவர்கள் புறப்பட்டு போனார்கள். கடைசியாக ஆண்டவர் என்ன வார்த்தை கேட்கிறார்? உனக்கு எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கிறார். யாரும் தீர்ப்பிடவில்லை, நீங்கள் தீர்ப்பிட்டால் ஏற்றுக்கொள்கிறேன் என்பது போல அந்த பெண் பேசுகிறாள். இப்போதுதான் இயேசு சொன்ன வாக்கியம் மிக முக்கியம். நானும் தீர்ப்பிடேன், நானும் இப்போது தீர்ப்பு சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? உனக்கும் கடவுளுக்கும் நடுவில் நான் யார்? யாரையும் நாம் தீர்மானிக்கிற உரிமை நமக்கில்லை. இவன் நல்லவன், இவன் கெட்டவன் நமக்கு சொல்லுவதற்கு உரிமை இல்லை. உனக்கும் கடவுளுக்கும் நடுவே குறுக்கே நிற்க நான் யார்? முடிக்கிறார், இனிமேல் பாவம் செய்யாதே போ. அதாவது அது தவறு என்று உனக்கு உணர்ந்து விட்டால் நீ திருந்தி விடு என்பதை மட்டும்தான் அவளுக்கு புரிய வைக்கிறார். மறைநூல்களை சொன்னதுபடி பிடித்து கொண்டு தொங்குவதை விட உள்ளுணர்விலிருந்து தரிசித்தால்தான் ஆழமான உண்மைகள் நிச்சயம் புலப்படும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.